அத்தனை கருத்துக்களை நிறைவா சொன்னார் இந்த இண்டஸ்ட்ரி அப்படிதான் இருக்கு இதற்கு காரணம் குறிப்பா நான் சொல்ல வரும்ல பொதுவா பல இயக்குனர்கள் காரணம் பல நடிகர்கள் காரணம் இருபத்தஞ்சு நாள்ல படத்தை முடிச்சு கொடுத்திருக்காரு டைரக்டர் இருபத்தஞ்சு நாள்ல எங்கள் ஃபீல்டில் ஒருத்தர் நிரூபித்து காட்டி கொடி கட்டி பறந்தார் ராம நாராயணன்னு ஒரு டேரெக்டர் அவர் ஹீரோக்களை நம்புறதை விட மிருகங்களை அதிகமாக நம்புவார் ஒவ்வொரு படத்துலையும் ஒரு கதை அல்ல அம்மன் ஏதோ வச்சு டுவென்ட்டி ஃபைவ் டு டொண்ட்டி டேஸ் ஒரு படம் நடந்துக்கிட்டே இருக்கும் இன்னொரு படம் டிஸ்கஷன் இருக்கும் அப்படி நூத்துக்கு மேல படங்கள் எடுத்து மிகப்பெரிய வெற்றி பெற்றவர் ராமநாராயண் முடியுமான முடியும் வாழ்ந்து காட்டியிருக்காங்க துரை பசி எடுத்த துரை எத்தனையோ டேரக்டர் இருக்காங்க என் தம்பி மோகன்ஜி அவன் குறுகிய காலத்துல சுறுசுறுப்பா எடுப்பான் உடம்புதான் கொஞ்சம் பெருசா சொல்றாத நீ சொல்லாத உடம்புதான் கொஞ்சம் பெருசா தவிர ஃபீல்டில் நம்ம பிரபாகரனை விட அவ்வளோ வேகமா வேலை பார்ப்பான் என்னுடைய அருமைச்சா தம்பி இருக்கு அவருக்கு எனக்கு என்ன தொடர்புனா அவரு நாற்பத்தஞ்சு குத்து கத்தியால குத்திருக்கார் அதாவது அஞ்சு குத்துல இறந்து போன நானு ஆனா அத ஏழு எட்டு டேக் எடுத்துக்கணும் அது அவரு செய்த சதியா டைரக்டர் செய்த சதியா தெரியல ஏற்கனவே நாற்பத்தஞ்சு குத்து கத்தியா இல்லை நைட்டு பன்னெண்டு மணி யோ நல்லா தானேயா பண்ண இல்ல இல்ல நீங்க நல்லா பண்ணுங்க அவரு சரியா குத்தல அவரு சார் நான் சரியா தான் தான் குத்துனேன் இல்ல சரியா சாகல இப்படி சொல்லி சொல்லி நாப்பத்தஞ்சு முறை குத்துனாரு ஆனா அஞ்சு டேக்கு ஆறு டேக் சும்மா தமாஷா சொன்னேன் அந்த தம்பி ஒரு அற்புதமான நடிகர் எனக்கு இது தாடி வச்சு பண்ணதால அடையாளம் தெரியல மோகனை கேட்டேன் எங்க அந்த பிரிட்ஜு இருக்கு அந்த பிரிட்ஜு இங்க தான் இருக்குது பார்த்தா தாடி இல்லாம அன்னைக்கு பார்த்தல் நாங்க பண்ணும் போது பார்த்தல் அந்த தம்பிக்கு எதிர்காலம் உண்டு எப்போ ப்ரொடியூசர் வாழணும்னு நினைக்கிறீங்களோ அப்ப நீங்க வாழ்வீங்க இன்னைக்கு சின்ன படங்களுக்கு ஓரளவுக்கு மரியாதை கிடைக்கிறது மக்கள் பெரிய ஹீரோவெல்லாம் பார்க்கறேன்னு இல்ல பெரிய ஹீரோக்கள் படம் எல்லாம் பல இந்த ஆறு மாசத்துல பாத்துருக்கோம் பல படங்கள் ஆனா சின்ன படங்கள் வாழ்ந்துருக்கு குட் நைட் டாடா போர் தொழில் இப்ப வாழைன்னு ஒரு படம் அப்புறம் அப்படி சில படங்கள் சின்ன சின்னதா நம்முடைய தமிழ் பண்பாடு கலாச்சாரம் கிராமியம் இதை அடிப்படையாக வச்சு எடுக்கிற படங்கள்லாம் வெற்றி பெறுது நம்ம மக்கள் வந்து பார்க்கறாங்க அதனால இந்த சேவகர் படம் நிச்சயமாக வெற்றி பெறும் அந்த ப்ரொடியூசர் மனசுக்கும் டைரக்டர் மனசுக்கும் நடித்த டெக்னீஷியன் அத்தனை பேருடைய மனசுக்கும் இது ஒரு பெரிய வாழ்வை தரும் சேவகர் சேவை செய்பவர் இல்லாதவர்களுக்கு கொடுப்பவன் முடிய கைதூக்கி பிரதிபலன் பார்க்காமல் உழைக்கிறானே ஆனா இந்த காலத்துல என்ன நடக்குது நாட்டில் கையோட்டு பெறுகிற அதிகாரிகள் அறுபது எழுபது சதம் நேர்மையான அதிகாரிகள் ஒரு முப்பது சதம் கூட இல்ல இல்லாம இல்லை இருக்காங்க பல அக்கிரமங்கள் நடக்கிறதுக்கு பல அதிகாரிகள் காரணம் அரசியல்வாதிகள் காரணம் முதலமைச்சர் சொல்றோம் கள்ளக்குறிச்சி முதலமைச்சர் என்ன பண்ணார் போச்சு போனது தப்பு குடிச்சது தப்பு கள்ளச்சாராய் வித்தது தப்பு யாரும் ஒத்துக்கல அந்த இலாக்கா அதிகாரிகள் ஒழுங்கா பார்த்திருந்தா நடந்திருக்காது அது எதுக்காக சாப்பிட்டோம்னா இலாக்கா முதல்வர் அதனால முதல்வர் சொல்றாங்க எல்லாத்தையும் முதல்வர் நேரடி அவர் அடிக்கடி அதிகாரிகள் மீட்டிங் போட்டு போதை பொருளை கட்டுப்படுத்துங்க கள்ளச்சாராக கூடாது என்று எத்தனை மீட்டிங் போடுறார் தாம்பரத்துக்கு போற போறதுக்காக ஒருத்தர் மவுன் பஸ்ஸுக்கு ஒரு பஸ் புல்லா இருந்து நிக்காம போயிடுச்சு ரெண்டாவது பஸ் பார்க்கற நிக்காம போகுது மூணாவது பஸ் நிக்க போகுது அவனுக்கு வெறுப்பாயிடுச்சு என்ன ஒரு பஸ் கூட நிற்க மாட்டேன்னு இந்த முதலமைச்சர் என்ன பண்றார் பஸ் நிக்க மவுண்ட் ரோடு முதலமைச்சர் என்ன பண்றார் சரி அடுத்த ஒரு பஸ் காலியா வந்தது அத சீட்டு கழிச்சு உட்காந்துட்டான் அவன் போறான் போகும்போது இந்த பஸ் கொஞ்சம் காலியா இருந்தா அடுத்த ஸ்டாப்பிங் நிக்குது ஏத்திக்குது பிறகு அடுத்த பஸ் ஸ்டாப்பிங் நிக்குது ஏத்திக்குது இவன் கத்துறாங்க என்ன முதலமைச்சர் பண்றார் இந்த பஸ் எல்லா இடத்துல நின்று நின்னே போகுது நான் சீக்கிரம் போகணும் தாம்பரத்துக்கு அப்படி உனக்கு ஒரு தேவைன்னா உனக்கு கிடைக்கலன்னா குறை சொல்லுவ கிடைச்சா ஆக அப்படி சமுதாயத்துல அதிகாரிகளை தட்டி கேட்க உரிமை எல்லாருக்கும் இருக்கட்டும் எவனா இருக்கட்டும் எந்த அதிகாரி அரசியல்வாதியா இருக்கட்டும் தட்டி கேட்க உரிமை உங்ககிட்ட இருக்கணும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனி மனிதனுக்கும் அந்த ஒழுக்கம் நெறி இருக்கணும் ஆகவேதான் இது அற்புதமா சில சமுதாய சீர்கேடுகளை சுட்டிக்காட்டி போஸ் டயலாக் நிறைய பேசுவார் சமுதாய சீர்கேடுகள் லஞ்சம் ஊழல் அதிகாரிகள் செய்கிற தவறு அரசியல்வாதி செய்கிற தவறு அத்தனையும் தட்டி கேட்கிற ஒரு அற்புதமான படமாக இருபத்தைந்து நாட்கள் எடுத்து இருக்கிறார் ஆக அந்த டைரக்டர் பாராட்டுகிறேன் இன்னைக்கு தமிழக முதல்வர் உலகமும் போய் தொழில் முதலீட்டாளர்கள் ஈர்க்கிறார் எங்க கேரளாவிலிருந்து வந்து தமிழ் படம் எடுக்கிறீங்க ரொம்ப மகிழ்ச்சி அந்த சானா சோமவாமா தப்பமா எழுத்து நான் பண்ணிட்டேன் அது யாரும் தப்பா பண்ணாதீங்க கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வரும்னு கொஞ்சம் தமிழே பேசணுமா கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வரும் தைரியமா பேச அது போதும் எங்களுக்கு மந்திரம் வில்லன் கடைசியில் அந்த நன்றி வணக்கம் பிரமாதமா சொன்னார் அது போதும் கொஞ்ச நாள்ல நீங்க தமிழ் பேசுவீங்க கொஞ்ச நாள்ல தமிழ் பேசுவீங்க நான் ஒரே ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு நான் முடிச்சுக்கிறேன் அதாவது ஒரு போன மாசம் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்தது அதில் ஒரு பாட்டு டான்ஸ் பண்ணுவோம் ஒரு பாப்பா தண்ணிச்சு நல்லா பண்ணிடுது அழகா அது கொஞ்சம் வெள்ளி மாதிரி கிளாமர் சாங் அது என்ன பஞ்சாபி பலகாரம் நான் ஆகலை சேதாரம் இதுக்கு நான் ஆதாரம் அப்படின்னு இந்த வம்பு பிடிச்ச ஸ்னேகம் எழுதியிருந்த கவிதை தம்பி செய்யறது நல்லா இருந்ததுண்ணா தப்பா இல்லை அது கூட ரொம்ப விரசமாகலாம் இல்லை கிராமம் இருந்தது கிராமம் இருக்கணும் அது நான் பார்த்து அந்த பாட்டு பார்த்து பிடிச்சிருது நல்லா இருந்தது அந்த பாப்பா இங்கே வாமாங்க இங்க வந்து நின்னது கொஞ்சம் அப்படி பார்த்துட்டு அம்மா இல்லைம்மா நீ சேந்தாரம் ஆகலை நல்ல புள்ள போ உட்காருனாங்க இதோ ஒரு நாலு வீடியோ கடையில் என்ன போட்டு உருட்டி அடிக்கிட்டாங்க என் வயசு என்ன என் பேட்டி என் பேட்டி சும்மா ட்ரையா இருந்தது காமெடிக்காக அதை பண்ணாங்க அந்த பாப்பா நல்லா சிரிச்சு குடுங்க குடுங்க சிரிச்சு மேடையில இருந்தவங்க பப்ளிக் எல்லாம் அதை காமெடியா எடுத்துக்கிட்டாங்க அந்த அந்த மீடியா ரெண்டு மூணு மீடியா மட்டும் என்ன தெரியல வினயம் நான் பொதுவா பெண்களை அவங்க விருப்பம் இல்லாம அடுத்தவன் விரல் கூட மேல படக்கூடாது விரல் கூட விருப்பம் படக்கூடாது வெட்டணும் ஒரு தங்கச்சி அங்கேயே அற விட்டது ஒருத்தன நான் மேடையில பேசினேன் தங்கச்சே அரைஞ்சது அங்க செருப்பால் எடுத்து அடிச்ச முதுரை ஆனா கில்லாடி பொண்ணு அங்கேயே அடிச்சது அப்ப நான் என்ன சொன்னேன் பப்ளிக் மீட்டிங் ஆடியோ ஃபங்க்ஷனில் செருப்பாக நடிச்சிருக்கணும் எந்த பெண்களும் எல்லோரும் நம்ம கூட பிறகு எனக்கே பிரித்தீங்க நான் போய் ஒரு உங்களுக்கே தெரியும் ஒரு சில விஷயம் நடக்கும்போது சில நட நடிகை எடு அந்தரக வாழ்க்கையைப் பற்றி ஒரு சகோதரர் சொல்லும்போது நான் அதை எதிர்த்து போராடி கமிஷன் ஆல்செல்லாம் போனேன் ஆனால் அந்த அது எதிர்ப்பு தெரிஞ்ச அவன் சில சகோதரி அவங்கள நான் வரமாட்டாங்க வெளியிட்டு தாய்மார்களுக்கு இந்த உலகத்தை இந்தியாவை காப்பது தாய் குளம் இன்னைக்கு குடும்ப குடிகார குடும்பத்தை காப்பது தாய் குளம் குழந்தைகளை காத்து படிக்க வைப்பது தாய் குளம் ஒரு தாய் இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வீடுகளே இல்லை ஒரு அறுபது சதவீதம் நாற்பது சதவீத ஆண்டுகள் தான் இருக்காங்க இருப்போம் தவறு செய்கிறவர்களை வேண்டியது அரசாங்கம் எல்லாவற்றிலும் மன தைரியம் மன உறுதி வேண்டும் இந்த படம் வெற்றி பெற வேண்டும் இந்த நாட்டில் உண்மையான சேவகர்கள் ஏழைக்கு உதவுகிற அது அரசியல்வாதியோ அதிகாரியோடு யாராக இருந்தாலும் அவர்கள் நல்லவர்களாக வெற்றி பெற்றவர்களாக சமூக சேவை செய்ய வேண்டும் அதை வலுத்து வலியுறுத்துகிற சேவகர் படம் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என நிறைவேற வேண்டி வாழ்க பட தயாரிப்பாளர் தாமஸ் வாழ்க கோபிநாத் இயக்குனர் நன்றி வணக்கம்